ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டம் கடவூர் தாலுக்காவுக்கு உட்பட்ட இடம். 3 ஏக்கர் 20 சென்ட். ஒரு ஏக்கர் 20 லட்சம் ஃபைனல் சொல்கிறாங்க. அனுசரித்து பேசிக்கலாம். தார் ரோடு பேஸ் 400 அடி வருங்க. எள்ளு போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்க்க பூமி, திசை கிழக்கு பார்க்க. கரூர்லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ஏக்கர் 20 லட்ச ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. அனுசரித்து பேசிக்கலாம். இதுதாங்க அத்துக்கல், தெற்கு தளப்பு அத்துக்கல்லுங்க. தென்வடல் தார் ரோட்டு மேலே இடம் இருக்குதுங்க. கிழக்கு பார்க்க பூமி. இடம் வாங்க விற்க அணுகவும் நாகா ரியல் எஸ்டேட் கரூர். எந்த விதமான இடங்கள் வாங்க விற்க அணுகவும்.